எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் Thirupalai valarmathi ஆயா. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், சரிங்களா? அப்புறமா வந்து இன்றைக்கி நம்ம மதுரையில் அண்ணா நகரில் மனோ ஆப்டிகல்ஸ்க்கு போனேன். அங்கே போனப்போ ஆயாவுக்கு வந்து எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் ஃபோன் பிடிச்சி பேசுனதே கிடையாது. இது இந்த இது மைக் பிடிச்சி பேசுனதே கிடையாது. நான் இன்றைக்கி பேசினேன். பேசிட்டு நம்ம யூடியூப் பற்றி பேசினேன். யூடியூப்பில் நான் உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காருன்னு கேட்டாங்க. எனக்கு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னாங்க. அந்த சேனல் பேர் தெரியலை, மனோ ஆப்டிகல்ஸ்ன்னு சொல்லி தான் அவங்க இது பண்ணி வச்சுருந்தாங்க. ஆயா வேறு தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் இங்கிட்டு இங்கிட்டு இருங்க காமிக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எனக்கு என் பேரன் பிள்ளைங்க நிறையா பேர். நான் என்றைக்கு மானிடேஷன் ஆகி லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேனோ, மானிடேஷன் ஆனது பிறகு என் பேரன் பிள்ளைங்க நிறையா எல்லா பிள்ளைங்களுமே எனக்கு சூப்பர் ஸ்டார் பண்ணி ஜிபே பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எல்லா பிள்ளைங்களுமே, எனக்கு பேர் நிறையா சொல்ல தெரியல சாமி, மன்னிச்சிடுங்க. எனக்கு எல்லா பிள்ளைங்களுமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ கூட என் செல்ல பிள்ளை வந்து எனக்கு இந்த பாக்கெட் பண்ணுவோமே மிஷின், அந்த மிஷின் வந்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து நல்லா வியாபாரம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்க எனக்கு உதவி பண்ணுறேன்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணேன் மனோ ஆப்டிகல்ஸில். டான்ஸ் பண்ணோன்னா எனக்கு நாலு கிராம் வெள்ளி காசு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த யூடியூப்பில் வந்த பிறகு அடுத்தடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் யூடியூப் சார் எனக்கு வீவர்ஸ் கொடுங்க, நிறையா வீவர்ஸ் கொடுங்க. நானும் எல்லாரை போலையும் தான் நான் வீடியோ போடுறேன். எனக்கு நிறையா வீடியோ சார் நிறையா வீவர்ஸ் கொடுங்க, சரிங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி முத முதல்ல நான் வெளியே பப்ளிக்கில் மனோ ஆப்டிகல்ஸில் டான்ஸ் பண்ணி மைக் கொடுத்து பேசினதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுபோல் நீங்களும் யூடியூப்பில் லைவ் போடுங்க, வீடியோ போடுங்க. உங்களுக்கும் நான் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறேன். நீங்களும் ஆயாவுக்கு ஆதரவு கொடுங்க. நான் வந்து ஆயா தான், சின்ன பிள்ளையெல்லாம் கிடையாது. ஃபில்ட்ரு போட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபில்ட்ரு போட்டால் தான் நமக்கு வந்து இது கொடுக்குறாங்க, வீவர்ஸ் கொடுக்குறாங்க யூடியூப்பில். அதனால் சரிங்களா, வேறு ஒன்றும் இல்லை.
நான் என்ன பேசுகிறதுன்னே தெரியல. சரிங்களா? நான் சா தோசை சுடுறேன் பாருங்கள். இன்றைக்கி நைட் நான் என்ன சாப்பிட போகிறேன்னு மல்லி சட்னி வைக்க போகிறேன். என்கிட்ட ப பட்டை வத்தல் இல்லை, அதனால் பச்சை மிளகா காஞ்சதை போட்டிருக்கேன். வெங்காயம், புளி, மிளகாய், கடுகு போட்டு தாளிச்சிட்டேன். வெள்ளைப்பூடு போட்டேன். அதுக்கப்புறம் இந்த புதினா மல்லியை அதில் போட போகிறேன். புதினா சட்னி வைக்க போகிறேன் ஆயா. நீங்கள் வந்து சாப்பிட வாங்க. அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். தோசை சட்டியை நீங்கள் எப்படி புதினா மல்லி சட்னி வைப்பீங்க எனக்கு சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருக்கேன். அப்படியே உப்பு போட்டுருவோம். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். அப்புறம் தோசை ஊற்றுவோம். இந்த தோசை மாவு நான் பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். சட்டி காயக்கூட இல்லை போல். இன்றைக்கி எனக்கு தோசை சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் ஆயா வந்து தோசை மாவு பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். எங்கள் வீட்டுக்கிட்ட தம்பி, நான் ஒரு ஆள் தான் தம்பி, எனக்கு தோசை மாவு கொடுங்கன்னே கொடுத்தாங்க. பாருங்கள், புதினா சட்னி வச்சுக்கிட்டு அப்படியே தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வாங்க சொந்தங்களே, சாப்பிட்லாம்.